50 வருஷமா ஹீரோவா நடிக்கிறதெல்லாம் மிகப்பெரிய ஆசீர்வாதம். பாலையா சொல்றதை கேட்டா தலை சுத்தி போயிருவேங்க. தெலுங்கு சினிமாவுல பல வருஷங்களா முன்னணி நடிகரா இருந்துட்டு வராரு பாலையா. எத்தனையோ பேர் ட்ரோல் பண்ணாலும் அவருக்கு அவர் இப்பவும் ஹீரோவா தான் இருக்காரு. தெலுங்கு சினிமாவுல இது வரைக்கும் 100க்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்காரு. அதுல முக்கியமான படம் அப்படின்னா 2021ஆம் ஆண்டு வெளியான அகண்டா. அந்த டைம்ல தெலுங்குலயே அதிக வசூல் பண்ண படமா அதுதான் இருந்துச்சு. அதோட மிகப்பெரிய வெற்றியை தொடர்ந்து இப்போ அந்த படத்தோட இரண்டாவது பாகத்தை எடுத்து முடிச்சிருக்காங்க. இந்த படத்துல சம்யுக்தா ஹீரோயினா நடிச்சிருக்காங்க. இந்த படம் 3D தொழில்நுட்பத்தோட வெளியாக போகுது. நேத்து சென்னையில இந்த படத்தோட ப்ரமோஷன் விழாவில் பாலகிருஷ்ணா என்ன பேசியிருக்காருன்னா, சென்னைக்கு வரும்போது சொந்த வீட்டுக்கு வர மாதிரி இருக்கு. ஏன்னா இங்கே தான் நான் பிறந்தேன். சென்னை எனக்கு ஜென்ம பூமி, தெலுங்கானா எனக்கு கர்ம பூமி, ஆந்திரா எனக்கு ஆத்ம பூமி அப்படின்னு எல்லாத்துக்கும் ஒரு டைலாக வச்சிருக்காரு. கூட பேசின பாலையா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்னோட அப்பா என்டிஆரோட சினிமா பயணம் இங்கே தான் ஆரம்பிச்சிச்சு. எம்ஜிஆர், சிவாஜி அவர்கள் கூட என்னோட அப்பாக்கு ஒரு மிகப்பெரிய ஃப்ரெண்ட்ஷிப் இருந்துச்சு. தெலுங்கு மக்கள் மாதிரி சென்னை மக்களுமே என்டிஆரை அளவுக்கு அதிகமாக நேசிச்சாங்க. தெய்வ சக்தி இல்லாம இந்த மாதிரி படங்கள்லாம் வெளியாகவே முடியாது. இந்து தர்மம், சனாதன தர்மம் இதெல்லாம் என்ன அப்படின்னு வரக்கூடிய தலைமுறைக்கு சொல்லக்கூடிய படம் தான் இது. அதுக்கான ஒரு நல்ல தளம் தான் இந்த சினிமா தளம். அதனால இந்த படத்தை எல்லாருமே கண்டிப்பா பார்க்கணும்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, 50 வருஷமா ஹீரோவா நடிக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அது கடவுளோட ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு பாலையா.